ஓம் சாந்தி. நான் இரக்கமனமுடைய ஆத்மா. நான் பக்கா சேவதாரி ஆத்மா. நான் சதா லேசாக இருக்கும் ஆத்மா. நமக்கு எப்படிப்பட்ட இனிமையான தந்தை கிடைத்திருக்கின்றார். அவருக்கு எந்தவிதமான ஆசையும் இல்லை மற்றும் எவ்வளவு பெரிய வள்ளலாகவும் இருக்கின்றார். வாங்க வேண்டும் என்று ஆசை கொஞ்சம் கூட இல்லை என்று நாம் அதிசயப்படுகின்றோம். தந்தையின் அதிசயமான நடிப்பு படிப்பிப்பதாகும். அவர் சேவைக்காக வந்திருக்கின்றார், நம்மை வளர்க்கின்றார். இனிமையான குழந்தைகளே, இதை செய்யுங்கள் என்று செல்லம் கொடுத்து நமக்கு கூறுகின்றார். ஞானம் சொல்கின்றார். எதையும் பெறுவதில்லை. நூறு சதவீதம் ஆசையற்ற தந்தைக்கு நான் சென்று குழந்தைகளுக்கு வழி சொல்ல வேண்டும் என்ற விருப்பம் ஏற்பட்டது. சிருஷ்டியின் முதல், இடை, கடைசியின் செய்தியை சொல்ல வேண்டும். குழந்தைகளை குணமிக்கவர்களாக ஆக்க வேண்டும் என்பதுதான் தந்தையின் ஆசையாகும். நமக்கு எதையும் பெற்றுக்கொள்ளாத, எதையும் உண்ணாத ஆன்மீக தந்தை கிடைத்திருக்கின்றார்.
அவர் எதையும் குடிப்பதும் இல்லை. இது எப்படிப்பட்ட அதிசயமான விளையாட்டாக இருக்கின்றது. ஒரு தந்தை அனைவருக்கும் பிடித்தமானவராக இருக்கின்றார். செய்பவர், செய்விப்பவர் தந்தையே ஆவார். அனைவருக்கும் நல்ல நல்ல வழிகளை சொல்லி மலர்களாக மாற்றுகின்றார். நாம் தந்தையின் ஸ்ரீமத்படி நடந்து தன்னுடையது அனைத்தையும் பயன்படுத்தி எதிர்காலத்தை உருவாக்குகின்றோம். அனைத்து ஆதாரமும் படிப்பின் மீதும் தெய்வீக குணங்களின் மீதும் இருக்கின்றது. பிறகு மற்றவர்களுக்கும் படிப்பிக்க வேண்டும். நான் படிக்கிறேனா என்று தன்னை பாருங்கள். ஸ்ரீமத் படி நடக்கிறேனா இல்லையா? மற்றவர்களை தனக்கு சமமாக மாற்றும் சேவையை செய்கிறோமா இல்லையா என்று என்னை நானே பார்க்கின்றேன். நாம் புதிய உலகத்திற்காக படிக்கின்றோம். நல்ல குழந்தையாகிய நாம் மாயை மீது வெற்றியடைந்து விடுகின்றோம். தந்தையை நினைவு செய்யும் போது நாம் தூய்மையாகி விடுகின்றோம். நாம் தந்தையை மட்டும் நினைவு செய்யும்போது அவர் நமது மனதின் ஆசைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்கின்றார். அனைத்தையும்.
நினைவின் மூலம்தான் நம்முடைய படகு அக்கறை சேர்கின்றது. தந்தை எல்லையற்ற ராஜ்யத்தை நமக்கு கொடுக்கின்றார். நம்முடைய பாத்திரம் தங்கமாக இருப்பதால் நம்முடைய நடத்தை மிகவும் முதல் தரமானதாக இருக்கின்றது. சேவாதாரிகள்தான் உயர்ந்த பதவி அடைகிறார்கள். நாம் படித்து படித்து உயர்ந்த பதவி அடைகின்றோம். அனைத்தும் சேவை மற்றும் படிப்பில்தான் ஆதாரப்பட்டிருக்கிறது. நாம் நிறைய பேரை மலராக மாற்றும்போது தந்தையும் நமக்கு பலியாகி விடுகின்றார். இப்போது நாம் அனைவரும் வானப்பிரஸ்திகளாக இருக்கின்றோம். நாம் படித்து உயர்ந்த பதவி அடைவதுதான் சிவத்தந்தையின் ஆசையாக இருக்கின்றது. நான் சாட்சியாக இருந்து என்னுடைய நடிப்பை பார்க்கின்றேன். நான் நல்ல விதத்தில் படித்து மற்றவர்களுக்கு படிப்பிக்கிறேனா இல்லையா, எனக்கு சமமாக மாற்றக்கூடிய சேவை செய்கின்றேனா, என்னுடைய நேரத்தை உலகாய விஷயங்களில் வீணாக்காமல் இருக்கிறேனா என்று சோதனை செய்கின்றேன். நான் உள்நோக்கு முகமுடையவனாகி என்னை நானே மாற்றிக்கொள்கின்றேன். என்னுடைய நன்மையில் ஆர்வம் வைக்கின்றேன். சேவையில் நான் பிஸியாக இருக்கின்றேன். நான் தந்தைக்கு சமமாக கண்டிப்பாக இரக்க மனமுடையவனாக ஆகின்றேன்.
ஒவ்வொரு நேரமும் எனது பார்வை, உள்ளுணர்வு, செயலின் மூலம் சேவை செய்யக்கூடிய பக்கா சேவாதாரி ஆத்மா நான். சேவையை விளையாட்டாக புரிந்து களைப்படையாமல் இருக்கும் சதா லேசாக இருக்கும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.